ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த நேரத்திலேயும் நான் இருக்கிற இடம் சீனாய் மலை. சராசரி 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக வானத்தையும் பூமி உருவாக்கின சர்வ வல்லமுள்ள கர்த்தர் இதற்கு மேலாக தான் மோசே இடத்திலே 10 கட்டளையை கொடுத்தார். அந்த நாளிலே இது பரிசுத்த இடம். இந்த இடத்துல ஒருவனும் மேலே வர முடியாது. இந்த இடத்துல ஈவன் யோசுவா கூட பாதி வழியிலே நிற்க வேண்டியது இருந்தது. மோசே மட்டும் ரத்தத்தை தெளித்தது நிமித்தம், உடன்படிக்கை நிமித்தம் இதற்கு மேலாக ஏறி தேவன் அக்கினி ஜுவாலையாக அவருடைய அக்கினி விரல்கள்னாலே 10 கட்டளையை இதில் எழுதி அவருடைய கையிலே கொடுத்தார். அந்த இடம்தான் இது. தேவனோடு 40 நாள், சராசரி 40 நாள் சஞ்சரித்து கொண்டிருந்த இடம் மோசே. இந்த இடத்திலே நாங்களும் ஊழியக்காரர்களாகவும் என்னுடைய வீட்டார்களும் உறவினர்களோடும் சித்தப்பா அவர்களோடும்.